புவியெங்கும் பரவி காணப்படும் சிம்மராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது சிம்மராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து மற்ற ராசிகளுக்கான சேனலை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 26.08.2021 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:05. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலையில் இல்லை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டுமே இன்று கௌரி நல்ல நேரம் உள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று மாலை 6:59 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று முழுவதும் ரேவதி நட்சத்திரம் அமைய பெற்றுள்ளது. சந்திராஷ்டிரமம் உத்திரம் நட்சத்திரம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன். இன்றைய தின நமது சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது செவ்வாயும் சூரியனும் இன்று ராசியிலேயே இணைந்து காணப்படுகின்றனர். மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இன்று புதனுடன் சுக்கிரன் இணைந்து காணப்படுகிறது. ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் முக்கிய வேலைகள் மற்றும் முக்கிய முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். நாளை வரை தள்ளிப்போடுவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்றைய தினம் உங்களது அனைத்து காரியங்களிலும் யோசித்து நிதானித்து பொறுமையுடன் செயல்படுவது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் முக்கிய வேலைகளை மட்டும் இன்று செய்யுங்கள். மற்ற வேலைகளை நாளை வரை தள்ளி போடுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய தினம் நீங்கள் யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுவது மற்றும் ஆலோசனைகளை கூறுவது, மற்றவர்கள் பிரச்சனைகளை தலையிடுவது ஆகியவற்றை செய்யாமல் தானுண்டு தனது வேலையுண்டு தனது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் இன்று மௌனமாக இருப்பது மிகவும் நன்மை பயக்கும். இறை வழிபாடு செய்வது உங்களது கோபத்தை குறைக்க உதவக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் உங்களது உடல் நலத்திலும் சற்று விழிப்புணர்வுடன் நீங்கள் செயல்படுவது, ஸ்பைசி உணவுகளை தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய தினம் ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், நீங்கள் செய்ய வேண்டியதை விட செய்ய வேண்டியாத விஷயங்களே அதிகமாக உள்ளது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் பொறுமையுடன் யோசித்து செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகள், செலவுகளை தள்ளி போடுவது நல்லது.
அனைத்து காரியங்களிலும் பொறுமையுடன் நீங்கள் கையாள்வது, நிதானமாக யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல வெற்றியை தரக்கூடியதாக அமையும். எனவே இதை மட்டும் இன்று மறந்துவிட வேண்டாம். அடுத்து நமது சிம்ம ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இதுவரை ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது சிம்மம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். சிம்மராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று அனைத்து காரியங்களிலும் சற்று பொறுமையுடன் செயல்பட வெற்றிகள் கிடைக்கும். இணையம் சார்ந்த பணியில் இருப்பவர்கள் முக்கியமாக பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அவசரப்படாமல் உங்களது காரியங்களை அணுக வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று யாருடனும் வீணான வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். உங்களது பேச்சை குறைத்து மௌனத்தை காப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். குறிப்பாக மூத்த உடன் பிறந்தவர்களிடம் தேவையற்ற விவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அது நீங்கக்கூடிய நாளாக அமையும். உங்களுக்கு புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் நீங்கள் தேவையற்ற விஷயங்களை, உங்களது அந்தரங்க மற்றும் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு தீமையை அளிக்கும் என்பதால் அதை செய்ய வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் வாக்குறுதிகளை அளிக்கும் போது சூழ்நிலையை அறிந்து யோசித்து செயல்படுவது நல்லது. உங்களால் செய்ய இயலாத சில காரியங்களுக்காக நீங்கள் வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டால் அதனால் நீங்கள் மன கஷ்டங்களை பெற வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 3.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பலன் அளித்தது, இன்றைய தின ராசி பலன் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். புதிய சப்ஸ்கிரைபர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.